என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நம்மளுடைய பிரார்த்தனை மையத்துக்கு வந்திருக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக சார், நேற்று நைட்டு வந்தேன், ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இங்கே இருந்தேன். திங்கள் செவ்வாய் புதன்கிழமை மதியானமாக நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துக்கு போயிடுவோம். அப்பாவுக்கு கருணையே கருணை. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக தான் இந்த ஒரு வார பிரார்த்தனை. வருகின்ற வியாழக்கிழமை அதுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனையை நம்ம வச்சுருக்கிறோம். தேர்வு எழுதுகிற எல்லா மாணவ மாணவர்கள் ஸ்டேட் போர்டு தொடங்க போகுது மார்ச் மாதம். எனவே அவர்களுக்காகவும் நம்ம பிரார்த்தனையை தொடங்க போகிறோம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைக்க வேண்டிய முகவரி வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க சாய்ராம். அதே போல் வியாழக்கிழமை நம்ம துவாரகமாயில நடக்கிற பிரார்த்தனைக்கு வருகிற எல்லா குழந்தைங்களுக்கும் நம்ம பேனா கொடுக்கலான்னு முடிவு எடுத்துக்கிறோம். கண்டிப்பாக அந்த பேனா எல்லாரும் பெற்று சந்தோஷமாக தேர்வு எழுதணும். எனவே அந்த பாபா கிட்ட நம்ம தொடர்ந்து அதை பிரார்த்தனை பண்ணலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம். நேற்று ஒரு வீடியோ போட்டேன். நம்ம துவாரகமாய ஆலயத்திலும் சரி, நம்ம சென்னையில் இருக்கிற இந்த பிரார்த்தனை மையத்திலையும் ரெண்டு இடத்துல எப்படி அன்னதானம் போடுறோம், எவ்வளோ செலவாகுதுன்னு ஒரு கணக்கு சொல்லியிருந்தேன். உண்மையிலே நிறைய பேர் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டாங்க. உண்மையிலே ஷாக் ஆகிட்டாங்க. சாய்னா உண்மையிலே பெரிய விஷயம் இது. கண்டிப்பாக அப்பா இருந்தால் தான் பண்ண முடியும், நீங்கள் அதை பண்ணலை நல்லா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள். சாதாரண நமக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது ஷீரடியில் ஒரு பெரிய பிரச்சனை ஓடின்னு இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாது. இது வரைக்கும் யாராவது எந்த சேனலில் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை என் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க, அந்த வீடியோ நான் பார்க்குறேன். ஷீரடியில் இப்போ அன்னதானம் போடுற இடத்துல மிகப்பெரிய பிரச்சனை ஓடின்னு இருக்குது சாய்ராம். அது என்னென்னா, நம்ம முன்னாடிலாம் அன்னதானம் சாப்பிடணும்னா அன்னதான கூடம் ஷீரடியில் கோயிலேருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது, பக்கத்தில் இல்லை. ஏன்னா ஒரு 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 நாள் ஃபுல்லாக ஒரு இதுக்கு ஃபுல்லாக 50,000 பேர் உட்காரலாம். ஒரு பந்தியில் உட்காரலாம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி 50,000 பேர் உட்காந்து சாப்பிட்லாம். காலை 9 மணிலேருந்து இரவு 9 மணி வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. போகிறவங்க அந்த டைமிங்லாம் இல்லை, போகிறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போடுவாங்க. நாங்கள் பல முறை போனால் சாப்பிட்டு வருவேன். நான் நிறைய பேர்கிட்ட சொன்னேன், இப்போ ஒரு வேளையாக சாப்பிட்டாங்க, இது பாபாவால் நமக்கு கொடுக்கப்பட்ட சாப்பாடுன்னு சொல்லி நிறைய பேர் சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ ஒரு புதிய சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. முன்னாடி எப்படின்னா, நம்ம சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் நேராக அன்னதான கூடத்துக்கு போகலாம். அன்னதான கூடம் முனையில் கவுண்டர் இருக்கும், அந்த கவுண்டரில் டோக்கன் வாங்கின்னு உள்ளே போய் சாப்பிட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ அப்படி சாப்பிட முடியாது. என்ன ஒரு சிஸ்டம்னா, சாமி தரிசனம் பண்ணுறோம்ல, சாமி நம்ம துவாரா இது ஷீரடிக்கு வரோம், பாபா சமாதி மந்திர தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே போகும்போது விபூதி அந்த பூந்தி தருவாங்க பிரசாதமாக. அது கூடயே ஒரு டோக்கனும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டால் டோக்கன் அங்கே வாங்கின்னு போனால் தான் உங்கள் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நம்முடைய அன்னதான கூடத்துக்கு இந்த டோக்கன் எடுத்து போய் காமிச்சாதான் சாப்பிட்றதுக்கு அனுமதி இருக்குது.
இந்த டோக்கன் எல்லாம் உள்ளே விட மாட்டாங்க. முன்னாடி நீங்கள் தரிசனம் பண்ணனாலும் பரவாயில்ல, பண்ணாலும் பரவாயில்ல, தரிசனம் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் நேராக கூட போய் சாப்பிட்டு வந்துடலாம், சாப்பிட்டு அப்புறம் தரிசனம் பண்ண வரலாம். ஆனால் இப்போ என்ன ஒரு சிஸ்டம் வந்திருக்குன்னா, நேராக தரிசனம் பண்ணிட்டா தான் அங்கே கொடுக்குற டோக்கனை தான் நீங்கள் நேராக அன்னதான கூடத்துக்கு போய் சாப்பிட முடியும். இது பெரிய சிக்கலாக இருக்குமே. ஒரு இப்போ நம்ம வந்தோடனே இறங்கினோடனே எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டு போய் தரிசனம் பண்ணலான்னு போகலாம். ஆனால் தரிசனம் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணுன்னா அங்கே தரிசனத்தில் சில நேரங்களில் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்ல. அதே மாதிரி நாங்கள் ஒரு 100 பேர் போகிறோம், எங்களுக்கு ஒரு 50 பேர் தான் சாப்பாடு தேவை, 50 பேர் வேணான்னுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிக்கல்கள் வந்திருக்கு. இது ஏன் இந்த சிஸ்டத்தை ஷீரடியில் கொண்டு வந்தாங்கன்னு தெரியுங்களா? ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு அந்த இடத்துல. அந்த உள்ளூர் மக்கள்னுவாங்க, உள்ளூர் மக்கள் எல்லாரும் இல்லை, அதில் சில தான் ஊரில் நல்லவனாக இருப்பான் கெட்டவனாக இருப்பான்ல. என்ன ஆயிருக்குன்னா, 2 வாரத்துக்கு முன்னாடியே அந்த பிரச்சனை ஒன்று வந்திருக்கான். உள்ளூர் மக்கள் போதையில் அங்கே சாப்பாடு போடுற இடத்துல தகராறாகி அந்த ஒரு சின்ன சண்டை 2 பேருக்கு நடந்தது. சாப்பாடு போடுறவங்க இவங்க ஏதோ கேட்டு இருக்கிறாங்க, போதையில் இந்த உட்காந்துருக்கிறார் சாப்பிட்றவர், அவர் என்ன பண்ணிக்கிறார், போதையில் அந்த சாப்பாடு போடுறவரை அடிச்சிட்டாரான்னு தெரியல, அங்கேயே உயிரிழப்பு ஒன்று ஏற்பட்டுடுச்சு. இது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு அந்த இடத்துல. இது அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருந்ததுதான். இந்த மாதிரி போதையில் போய் சண்டை போடுறதான், உள்ள எனக்கு சாப்பாடு கொடு, டோக்கன் கொடுக்குற இடத்துல சண்டை, இந்த சண்டை தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த இடத்துல கொஞ்சம் காலமாக. இவங்க காவல்துறையை வச்சு கொஞ்சம் கண்காணிப்பு இருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் காவல்துறை அங்கேயே உட்காந்துருக்க முடியாதுல்ல. காவல்துறை இல்லாத நேரத்தில் இந்த பிரச்சனையாகி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டு விட்டது. அன்னதான கூடத்தில் இப்போ நான் தமிழ்நாட்டிலேருந்து போகிறேன், இல்லை வெளிநாட்டிலேருந்து வராங்க, இப்படி வெளி மாநிலத்துலேருந்து வராங்க, இல்லை வெளி ஊர்லேருந்து வராங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சண்டை அடிக்கடி நடக்கும்போது ஒரு வித பயம் வருதான். ஐயோ சாப்பிட்லாமா வேணாமான்னு ஒரு பயம் இருக்கான். இது எல்லாமே சமஸ்தானம் ஒரு முடிவு பண்ணி சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றவங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு இப்போதைக்கு. அதே போல் நீங்கள் கும்பலாக வந்திருந்தீங்கன்னா நேராக தேவஸ்தானத்தில் கேட்டிங்கன்னா 100 தரிசனம் பண்ணாமே உங்களுக்கு, இந்த வெளிநாட்டிலேருந்து இல்லை வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு, இப்போ யாத்திரையாக வராங்களே ஒரு 50 பேர் 30 பேர், அவங்களுக்கு நீங்கள் தரிசனம் பண்ணலனாலும் நீங்கள் சொல்லிட்டீங்க நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கிறோன்னா உங்களுக்கு டோக்கன் கொடுக்குறாங்க. அதே வெளி மாநிலத்துலேருந்து வர்றவங்களுக்கு சாமி தரிசனம் பண்ணலைனாலும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் நாங்கள் குரூப்பாக வந்திருக்கோம்னு சொன்னால் அதுக்கான ஒரு சில ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு புதிய சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஷிரடியில் இருக்கிற மக்களுக்கு உள்ளுக்குள்ளே சில பேருக்கு பிரச்சனையை உருவாகின்னு இருக்குது. இப்போ நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், யாரோ ஒருத்தர் பண்ணுற தப்புக்கு நாங்கள் போய் சில வேலைகள் சாப்பிடலாம்னு இருக்கிறோம், இப்போ எங்களுக்கு தான் தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த சமஸ்தானம் என்ன பண்ண, உங்களுக்கு பசி எடுத்தால் நீங்கள் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வந்து வாங்கிக்கோங்க, ஏன்னா நீங்கள் உள்ளே தானே இருக்கிறீங்க. அதே மாதிரி உள்ளூர் மக்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு தனியாகவே ஒரு கவுண்டர் வச்சுட்டாங்க. அவங்க வந்து நம்ம லைனில் வரணும்னு அவசியம் இல்லை, உள்ளூர் மக்களுக்கு தனியாக கவுண்டர் வச்சுட்டாங்க. நீங்கள் உண்மையிலேயே தரிசனம் பண்ணிவிட்டு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படி ஒரு சிக்கல்கள் அங்கே ஓடிக்கின்னு இருக்குது சமஸ்தானத்தில். இது உள்ளூர் மக்கள் சில பேர் ஆதரவும் கொடுக்குறாங்க, சில பேர் எதிர்ப்பும் கொடுக்குறாங்க. இது வடநாட்டில் டிவி மீடியாவில் நிறையா ஓடின்னு இருக்குது. நான் விசாரித்த வரையில் அவங்க சொன்ன சில தகவல்கள் உண்மையிலேயே இது பல இந்த சாப்பாடு போடுற இடத்தால பல பிரச்சனைகள் வந்துக்கின்னு இருக்குது சாய்ராம். அதனால தான் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தது சரிதான்னாரு. ஏன் நான் ஃபோன் எடுத்து பேசினவர். இது என்ன ஆகுதுன்னா, இப்போ வெளியூர்லேருந்து வர பக்தர்களும் வெளிநாட்டிலேருந்து வர பக்தர்கள் அப்படி நிறைய பேர் உள்ளூர் மக்கள் வந்து நிறைய பேர் அங்கே போய் சாப்பிட மாட்டாங்க. இது வேணுமெட்டே பிரச்சனை பண்ணணும், இந்த ஊதாரியாக சுற்றின்னு இருக்கிறவங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேங்காக போகிறது, கேங்காக சண்டை போடுறது அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனைகள் ஓடுது. இந்த பிரச்சனையை தீரணும்னா இந்த சிஸ்டம் நல்ல சிஸ்டம், இது எப்படி போகுதுன்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா சில மாற்றங்கள் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு ஷிரடியில் அன்னதானம் போடுற இடத்துல இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் யாராவது ஷிரடிக்கு போனீங்கன்னா நேராக அன்னதான கவுண்டருக்கு போகணும்னா அங்கே சாப்பிட முடியாது. தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு கொடுக்குற அந்த டோக்கனை வாங்கிட்டு போனால் தான் சாப்பிட முடியும். இப்போ யாராவது ஷிரடிக்கு போனீங்கன்னா அங்கே என்ன நடக்குது என்பதை எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. ஏன்னா நான் வருகின்ற மார்ச் மாதம் 7, 8, 9 போவதற்கான ஒரு வாய்ப்பை அப்பா கொடுத்துருக்கிறார். கண்டிப்பாக அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். நீண்ட நாட்களுக்கு பிறகு கொடுத்துருக்கிறார். நான் அதை பற்றி நாளைக்கு ஃபுல் டீட்டெயிலாக பேசுகிறேன். நான் ஷிரடிக்கு போகிறேன். 7, 8, 9 விமானத்தில் தான் சாய் போகிறேன். வெளிநாட்டிலேருந்து வர சாய் சகோதரி எங்களை அழைச்சி கொண்டு போகிறார். அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதை பற்றி நாளைக்கு நான் ஃபுல் டீட்டெயிலாக பேசலாம். ஏன்னா எங்கே போய் தங்குறது, எத்தனை நாள், என்னென்ன பண்ண போகிறோம் என்பதை நாளைக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். பாபாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பிரசாத ஆலயாவில் நடக்கிற இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து எல்லோரும் சாப்பிடணும், அப்பாவோட அருளாசியை பெற்றுக்கொள்ளணும் சொல்லி நான் பாபா கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.